இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக 6 அடுப்பு வச்சுருக்கோம். இந்த அடுப்பு எல்லாமே நம்ம டெலிவரி பண்ணுறோம். ஆற்காடுலேருந்து 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்க ரெகுலர் கஸ்டமர் தான். நம்ம ஏற்கனவே நம்மளோட அடுப்பு வாங்கியிருக்காங்க. இப்போ 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மன்னார்குடி ஏபிசி ஹோட்டல்லேருந்து 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான். நம்மளோட ஏற்கனவே 3 அடுப்பு வாங்கியிருக்காங்க. இப்போ 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 அடுப்பு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 2 அடுப்பு. இந்த அடுப்புங்க எல்லாமே நான் டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து துண்டு விறகு போடுற மாதிரி அடுப்புங்க இருக்குது. பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்பு இருக்குது. ஒரு 20 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்புங்க இருக்குது. 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. இதை தனித்தனியாக நம்ம அடுப்பு டீட்டெயில் பார்க்கலாம். இந்த 2 அடுப்புமே வந்து 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. நீள நீள விறகு வச்சுக்கலாம், லென்த் விறகு வச்சுக்கலாம், மொத்த விறகும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் துண்டு விறகும் அதில் போட்டுக்கலாம். ஒரு 10 கிலோ வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பு நம்ம பாத்திரம் வைக்கிறதுக்கு பாக்ஸ் நம்ம ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சேனல் மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். பாத்திரம் வச்சாலும் நசுங்காது. டோட்டல் ஹெவியாக அடுப்பு ஹெவியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம் 2 அடுப்புமே. இந்த அடுப்பில் வந்து விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து 6க்கு 6 வச்சுருக்கோம் நம்ம. நீங்கள் அதில் மொத்த விறகு போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீட்டாக விறகு மொத்த விறகு போட்டுக்கலாம். அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய இன்னர் வந்து நம்ம 6 இன்ச்சு டயா வச்சுருக்கோம். வால் திக்னஸ் வந்து 8 mm வச்சுருக்கோம். உள்ள கீழே வந்து விறகு ஸ்டோரேஜ் ஆகிறது இன்னர் கிரில் கொடுத்துருக்கோம். கீழே ஆஸ்ட்ரேயர் வந்துடும். இந்த அடுப்பில் 4 அடுப்பு நம்ம வச்சுருக்கோம். நாலுமே பார்த்திங்கன்னா 1.25க்கு 1.25 சைஸ் தான். 15க்கு 15. அதில் 3 அடுப்பு ஹெவியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 20 கிலோ சமையல் கொடுக்கக்கூடிய அடுப்பும், ஒரு அடுப்பு வந்து 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பும். இந்த 3 அடுப்பும் பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். மூணுமே நம்ம ஹெவியாக அடுப்பும் டோட்டல் ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கோம். உயரம் வந்து 19 இன்ச்சு இருக்கும். அடுப்போட சைஸ் 1.25க்கு 1.25. பாத்திரம் வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து ஹெவியாக போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்னர் ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய எந்த இன்னர் வந்து 11 இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு. அதனால் விறகு ஃபுல்லாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வைக்க தான் விறகு போட தேவையில்லை. நீங்கள் பாத்திரத்தை வச்சு விறகு போட்டுக்கலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் நீங்கள் செங்கக்கல் திக்னஸில் ஒரு கட்டையை போட்டாலும் உள்ள கட்டை விழுந்துடும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. அந்தளவுக்கு விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியாவும் பெருசு உங்களுக்கு இந்த அடுப்பில். இந்த அடுப்பு வந்து 1.25க்கு 1.25 தான். ஒரு 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. அடுப்பு வந்து மீடியம் தான், ஹெவி கிடையாது, மீடியம் தான். ஒரு 10 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். இன்னர் வந்து நம்ம 9 இன்ச்சு வச்சுருக்கோம் உயரம். அதில் இதுலேயே நீங்கள் அரை செங்கக்கல் திக்னஸில் நீங்கள் கட்டையாக போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இதுக்கு வரக்கூடிய மோட்ரு வந்து 4500 RPM motor வரும். மற்ற அடுப்புல வரது எல்லாமே 6000 RPM ஸ்பீடில் மோட்ரு வரும். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் மோட்ரு தான் நம்ம அந்த கல்ட்டி மோட்டர் செட்டிங் தான் நம்ம பார்க்குறோம். இது DC motor தான். நீங்கள் பேட்டரிலையும் சோலார்லேயும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். பவர் பேங்கில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்கள் 12 வோல்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்கள் பவர் பேங்கில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல் போடக்கூடிய அந்த பவர் பேங்கில் நம்ம கரண்டில் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறோம். ஏசி வந்து டிசியை உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். கரண்டில் கொடுக்குற மாதிரி தான் கனெக்ஷன்லாம் நம்ம கொடுக்குறோம். அதிலே கண்ட்ரோலில் வந்துடும். தேவைப்படுறவுக்கு ஸ்பீடு தன்மை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். நம்ம ஏர் மோட்டருக்கு வந்து கேரண்டியோடு நம்ம கொடுக்குறோம். இது வந்து கேரண்டி கார்டோட உங்களுக்கு வந்துடும். டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி, ஒரு வருஷம் கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு வந்து 6 மந்த்து, 6 மாதம் உங்களுக்கு கேரண்டி கார்டோட உங்களுக்கு எழுத்து மூலமாக நம்ம எழுதி கொடுத்துருவோம். ஏதாவது ஃபால்ட்டுன்னா நம்மளுக்கு தொடர்பு கொடுக்கலாம்.
நம்மள்ட்ட விறகடுப்பு ராக்கெட் ஸ்டவ் வந்து 3500 இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். டொமஸ்டிக் அடுப்பு. கமர்ஷியலில் வந்து 5500லேருந்து இருக்குது. இதிலே நம்ம லென்த்து விறகு வைக்கிற மாதிரி கமர்ஷியல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இதிலே செராமிக் ஹீட்டுக்கள் ஃபயர் பிக்கல் கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அடுப்பு. இப்போ அதிக மணி நேரம் வந்து 8 மணி நேரம் 9 மணி நேரம் யூஸ் பண்ணக்கூடிய ஹோட்டலும் இருக்குது. சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஹீட்டு உள்ளே இருக்கணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கும் நம்ம சமையல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் செராமிக்கில் வச்சு. இதே ராக்கெட் ஸ்டவ்வாக புரோட்டா அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் மோட்டர் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்ம கேஸ் அடுப்பு நம்மள்ட்ட இருக்குது, நார்மல் செராமிக்கும் இருக்குது நம்மள்ட்ட. புரோட்டா அடுப்பு வந்து நம்மள்ட்ட 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து கல்லோட 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எல்லாமே நம்ம பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு, கபாப் அடுப்புலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கேட்கக்கூடிய மாடலில் கேட்கக்கூடிய கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட் பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.